தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெடுத்திருக்கின்றன.
இன்றைக்கு தலைப்பு செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்தியாவினுடைய முக்கியமான எதிர்க்கட்சிகள் எல்லாம் இணைந்து தலைமை தேர்தல் ஆணையத்தின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். தேர்தல் ஆணையம் தனது அரசியலமைப்பு சட்ட கடமையில் தோல்வி அடைந்துள்ளதாகவும் ஆளுங்கட்சியை எதிர்ப்பவர்களை மிரட்டும் கொள்கையை கடைபிடித்து வருவதாகவும் இந்திய கூட்டணி கட்சிகள் கடும் குற்றச்சாட்டுகளை எழுப்பியுள்ளன. பாஜகவின் செய்தி தொடர்பாளராகவே மாறிவிட்டார் அந்த செய்தியாளர் சந்திப்பில் தலைமை தேர்தல் ஆணையர் என்று கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளன. அந்த குற்றச்சாட்டுகள் குறித்த பல்வேறு செய்திகள் தலைப்புச் செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
இந்தியா கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மேனாள் நீதியரசர் சுதர்சன் ரெட்டியை அறிவித்திருக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே.
இன்றைய தலையங்கம் NCERT பாடப்புத்தகம் விதைக்கும் நச்சு விதை என்கின்ற தலைப்பில் அந்த NCERT பாட புத்தகங்களில் இடம்பெற்றுள்ள முக்கியமான மத வெறுப்பை தூண்டக்கூடிய பல்வேறு செய்திகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குகிறது. வாசகர்கள் அவசியம் படிக்க வேண்டும்.
பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்துகளில் நெரிசலின்றி பள்ளிக்கு செல்லும் திட்டத்தை சென்னையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். முதல் கட்டமாக 25 பள்ளிகளில் இத்திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது.
இராணுவ பயிற்சியின் போது காயமடைந்து பயிற்சி மையத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட மாணவர்கள் சந்திக்கும் சிரமங்கள் குறித்து ஒன்றிய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பதற்றம் மீண்டும் அதிகரித்துள்ளது.
அணு ஆயுத போர் ஏற்பட்டால் உலக உணவு உற்பத்தியில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
பள்ளி மாணவர்களுக்கு டைப் 2 சர்க்கரை நோய் பாதிப்பு இருப்பதாக கோவையில் அதிர்ச்சி தரும் ஆய்வு முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன.
RSS அமைப்புக்கு பிரதமர் புகழாரம் சூட்டிய செயல் சுதந்திர நாளையே அவமதித்த செயல் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
திமுக பொருளாளர் TR Balu அவர்களின் வாழ்விணையர் மற்றும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்களின் தாயார் ரேணுகா தேவி அவர்கள் இன்று மறைவுற்றார். dravidar kazhagam த்தின் சார்பில் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அம்மையாரின் உடலுக்கு மாலை வைத்து இறுதி மரியாதை செலுத்தினார். TR Balu மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்தார்.
ஒன்றிய அரசின் பெயரிலான திட்டங்களில் அதிக நிதிச்சுமை மாநில அரசின், குறிப்பாக தமிழ்நாடு அரசின் தலையில் விழுகிறது என்றும் நிதி கூட்டாட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்றும் மக்களவையில் கனிமொழி கருணாநிதி MP அவர்கள் வலியுறுத்தினார்.
ஒன்றிய பாஜக அரசை வீழ்த்த ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் டி ராஜா தெரிவித்திருக்கிறார்.
தலைமை தேர்தல் ஆணையருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டுவர இந்தியா கூட்டணி கட்சிகள் அதிரடியாக திட்டமிட்டுள்ளன. எழுத்தாளர் மஞ்சேவசன் அவர்களின் அர்த்தமற்ற இந்து மதம் தொடர் 4 முடிந்து 5வது தொடர் விரைவில் வெளிவர இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. சிந்தனையை தூண்டும் முக்கிய கட்டுரைகளும் தலையங்கமும் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் ஊன்றி பரப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTT செயலியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.